வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கரு தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோட்டிலேருந்து ஒரு நூறு அடி தூரம் வந்தால் போதும், இடத்துக்கு வந்துடலாம். இருபது அடி மண் ரோடு பாதை, பொது பாதை. தார் ரோடு, அந்த வீடு இருக்குல்ல அது பக்கத்தில் தார் ரோடு. ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை அமைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். மண் பார்த்திங்கன்னா சுத்தமான க கரிசல் மண். இருபது அடி பாதை வசதியோடு இருக்குது. இதுதான் இடம். இந்த இடத்து பக்கத்தில் ஒரு ஓரமாக லைன் போகுது, இபி லைனு. சர்வீஸ் எடுக்கிறனாலும் எதுக்குனாலும் யூஸ் ஆகும். இடம் நல்லா சமுக்கமாக இருக்குது, ஒன்று போல் இருக்குது. நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ஏக்கரு எழுபத்தஞ்சி சென்ட்டு, ஒன்றே முக்கால் ஏக்கரு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பக்கத்தில் மணலூர் அப்படிங்கிற ஊரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் விவசாயம் பண்ணலாம். மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, இந்த மாதிரி பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். இந்த இடத்துக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு பத்து லட்ச ரூபா கேட்காங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசிக்கலாம். இடம் பிடிச்சா நேரில் வாங்க, இடத்த பார்த்துட்டு டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி கம்மி பண்ணி வாங்கி தரோம். சங்கரன்கோவில் பக்கத்தில் ஒரு அருமையான இடம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்ல ரேட்டுக்கு பேசி ஃபைனல் பண்ணலாம். இடம் நல்லா சமூகமாக ஒன்று போல் அளந்து கல் போட்டு வச்சுருக்காங்க. தேவைப்படுறவங்க நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.